வணக்கம் அன்பே சிவம். இன்றைய நிகழ் நிகழ்விலே நாங்கள் கடந்த காலத்திலே அறம் என்பதை பற்றி பார்த்தோம். அறம் செய்ய விரும்பு, அது மிக முக்கியமான விஷயம் வாழ்க்கைக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் என்பது அறம், அறம் என்பது ஒழுக்கம். ஒழுக்கம் மிக முக்கியம். இது யார் சொல்லித் தருவது? சமயம் இல்லையென்றா யார் சொல்லித் தருவது? குருமார் தான் சொல்லித்தர வேண்டும். எங்களுடைய பள்ளிக்கூடங்களிலே இலங்கையிலே சைவ நெறி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு அளவுக்கு அதிகமான விஷயங்களை போட்டு அவர்களை மிகவும் அந்த சமயத்தில் பற்றில்லாத ஒரு நிலைக்கு வைத்திருக்கிறார்கள் இந்த இந்த பாடத்திட்டத்தை உருவாக்கியவர்கள். ஒரு பௌத்த பிள்ளைக்கு இருக்கிறதை விட நூற்றி ஐம்பது மடங்கு கூடின விஷயத்தை எங்களுடைய சைவ நெறி பாடத்திட்டத்திலே எங்களுடைய இந்த பாடத்திட்டத்தை இயற்றிய படித்தவர்கள் போட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சமயத்தை பற்றி அக்கறை இல்லை, பிள்ளைகளை பற்றி அக்கறை இல்லை, இனத்தை மக்களை பற்றி அக்கறை இல்லை. ஏதோ தாங்கள் சம்பளம் எடுப்பதற்காக அதை செய்கிறார்கள். அது மிக தவறான ஒரு விஷயம், மிக மிக தவறான விஷயம். அதாவது பௌத்த சமயத்துக்கு அந்த அஞ்சாம் வகுப்பு பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்கப்படுகிறதோ அதை விட நூற்றி ஐம்பது மடங்கு சைவ பிள்ளையை கொடுத்திருக்கிறார். ஒரு கிறிஸ்தவ பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கோ ச அவர்களுடைய சமய பாடத்திலே அதை விட நூற்றி ஐம்பது மடங்கு எங்களுடைய ச சைவ பிள்ளைகளுக்கு இருக்கு. ஒரு இஸ்லாமிய பிள்ளைக்கு கொடுக்கின்ற அந்த அதை விட நூற்றி ஐம்பது மடங்கு எங்களுடைய சைவ பிள்ளைகளுக்கு பாடத்திட்டத்திலே போட்டிருக்கிறார்கள். இந்த பாட சமய பாடம் பாடத்திட்டத்தை உருவாக்குபவர்கள் முதலில் எங்களுடைய சைவ சமயத்தை விளங்கி கொள்ள வேண்டும். அவர்கள் ஏதோ சம்பளம் எடுக்கிறோம், அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது, நாங்கள் செய்கிறோம் என்று ஏதோ செய்கிறார்கள். Please think about the people, think about the students. Are you teachers? Yes. So think about students, their promotion, how to promote them. அதை விட்டு போட்டு பாடத்திட்டத்தை அள்ளி அள்ளி போட்டுட்டு இந்த பிள்ளைகளை ஒரு ஆர்வம் இல்லாத பிள்ளைகளாக, எங்களுடைய சமயத்தில் ஆர்வம் இல்லாத பிள்ளைகளாக உருவாக்குபவர்கள் நீங்கள், இந்த பாடத்திட்டம் போடுபவர்கள். அதை மாற்ற வேண்டும். இந்த குறைபாடுகள் நிச்சயமாக அரசாங்கத்துக்கு தெரிய வேண்டும், தெரியப்படுத்துவோம்.
ஆகவே பெற்றோர்கள் இந்த எங்களுடைய சைவ நெறிய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு, அது பெற்றோர்கள் கூட எதுவும் செய்ய முடியாது. பள்ளிக்கூடத்திலே அந்த பாடத்திட்டங்களை போட்டு மிகவும் அதிகமான ஒரு சுமையை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள். மிக இலகுவாக பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புகட்டி அவர்களை ஆர் ஆர்வப்படுத்தி கொண்டு வர வேண்டிய கட்டம் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய நிலையிலே இறையருள் இல்லாமல் அடுத்த சந்ததி தவறான வழிக்குள்ளே எல்லாம் போகிறார்கள். இன்றைய நிலையிலே வெளிநாடு போவதென்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் வெளிநாட்டிலே இப்போ வேலைக்கு கஷ்டம். பிள்ளைகள் படிக்க வேணும், பிள்ளைகள் தொழில் பழக வேணும். இந்த ரெண்டும் இல்லாமல் சுற்றி கொண்டு திரிகின்ற பிள்ளைகளை உருவாக்கிய பெற்றோர்கள் சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். பெற்றோர்களில் முதல் தவறு இருக்கிறது. பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும். பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேணும். இனி வெளிநாட்டை பற்றி சிந்திச்சு பிரயோசனம் இல்லை. இதை நான் வெளிநாட்டிலே கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வருஷம் வாழ்ந்தவன் என்ற ரீதியிலே நான் அனுபவத்திலே சொல்லுகிறேன். எங்கு வெளிநாடுகள் இப்பொழுது பொருளாதார கஷ்டத்துக்குள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே எங்களுடைய பிள்ளைகளை சைவ நெறியூட்டி பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்றுங்கள். எங்களுடைய இனத்தின் எதிர்காலத்தை காப்பாற்றுங்கள். ஓம் நம சிவாய. மீண்டும் சந்திப்போம்.